Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான லைனிங் ப்ளவுஸ் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து லைனிங் வந்து ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து புடவையில் வெட்டின மெயின் கிளாத். இந்த மெயின் கிளாத்தை தான் இப்போ நம்ம எப்படி லைனிங் ப்ளவுஸ் நம்ம வெட்டியிருக்கோம் இல்லையா, இந்த லைனிங் ஃபஸ்ட்டு வெட்டிக்கிட்டோம். இப்போ கை, பின்பக்கம், முன்பக்கம், கிராஸ் பட்டி இதெல்லாம் நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸ்லாம் வந்து ஒரு பயனுள்ள வீடியோஸ் தான், தையல் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. நம்மளுடைய வீடியோஸையும் கட் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஆல்ரெடி கட் பண்ணியாச்சு லைனிங் ப்ளவுஸு. இதை எப்படி நம்ம வந்து விட்டு மடித்து போட்டு மெயின் கிளாத்தை கட் பண்ணுறதுன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம மெயின் கிளாத் எடுத்துக்கிட்டோம். மெயின் கிளாத்தில் வந்து நல்ல பக்கம் எது, அதாவது உள்ள வெளியை பார்த்து நம்ம கிளாத் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூ தெரியுது பாருங்க, தெரியுதா? இது வந்து நம்மளுக்கு வெளிப்பக்கம், அதாவது நல்ல பக்கம். இதுவே நம்ம இப்படி பார்த்தோன்னா பாருங்க, கோட் வாங்கியிருக்காங்களா? இப்போ இது வந்து நம்மளுக்கு உள்பக்கம் நல்லாவே பார்த்தாவே தெரியும். அதே மாதிரி பின்பக்க அளவு நம்ம எப்படி இப்போ போட போகிறோம்னா, இந்த பூ வந்து நம்மளுக்கு நேராகவே வரணும். அதே மாதிரி இந்த காட்டு பூவும் நம்மளுக்கு நேராக வரணும். அது மாதிரி நம்ம இப்போ மடித்து போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கையோட அளவுக்கு மடித்து போட்டிருக்கோம். கையோட அளவுக்கு மடித்து போட்டுக்கிட்டு பாருங்கள், நான் வந்து தச்சுக்கிட்டு தான் வெட்டுவேன். அதனால் நான் வந்து இப்போ நானும் கையோட அளவுக்கு போட்டுக்கிறேன். பாருங்கள், நம்ம இது நல்ல பக்கம், இந்த பூ வந்து நம்மளை பார்த்து இப்படி இருக்கணும். இது கையோட உயரத்துக்கானது. லைனிங் வந்து நம்ம தச்சுக்கிட்டு மடித்து போட்டுக்கலாம். இப்போ மடித்து அதுக்கப்புறம் தான் நான் வெட்டுவேன். அதனால தான் நான் இது மாதிரி போட்டுக்கிட்டேன். இப்போ நேராக நம்ம ஒரு லைன் கொடுத்துக்கிறோம். லைன் கொடுத்து வெட்டிக்கிற வேண்டியது. நம்ம கையோட அளவு கரெக்டாக எடுத்திருக்கோம். அதனால் என்ன செய்கிறோம், நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத்து விட்டு தான் நம்ம வெட்டிக்கிறணும். இப்போ ஸ்லீவ் எடுத்தாச்சு. இதை தச்சுட்டு நான் உங்களுக்கு எப்படி வீடியோ போடணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, எப்படி நம்ம பிசுறு தெரியாமல் தச்சுட்டு கை ஸ்லீவ் கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக ஒரு போடுறேன். நம்ம வீடியோவையும் பாருங்கள். இது இப்போ கையை நம்ம கைக்கான இதை எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ உடம்புக்கு நம்ம ஃபஸ்ட்டு பின்பக்கத்தை எடுத்துக்கிறோம். பின்பக்கத்தை எடுத்துட்டு அப்படியே எடுத்து இந்த பார்டர் இருக்குது பாருங்க, இந்த பார்டர் பக்கம் நம்மளுக்கு என்ன அளவு வருதோ அந்த அளவுக்கு நம்ம பின்பக்க அளவு போட்டுக்க வேண்டியது.
நம்மளுக்கு துணி எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா கரெக்டான அளவாக நம்ம பின்பக்கம் என்ன மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு இப்படி இப்படி ஒத்தையில் விட்டு மடிச்சுக்கிறணும். போட்டுட்டு சொல்கிறேன். இப்போது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு நம்ம பின்பக்க அளவு எடுத்து வெட்ட போகிறோம். ஆல்ரெடி இது வந்து இன்னொரு ப்ளவுஸ்க்காக வெட்டியிருந்த ஒரு லைனிங் தான் இது. அதை இப்போ நம்ம போட்டு அப்படியே தைக்க போகிறோம். த கட் பண்ணிவிட்டு தைக்க போகிறோம். அதுக்காக தான் இப்போ நான் வந்து அளவு எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுங்கும் போது நம்மளுக்கு வந்து பன்னெண்டரை இருக்குது. பன்னெண்டரை இருக்கும் பட்சத்தில் நம்ம இது ரெண்டாக மடிச்சிருக்கோம். அப்போ இருபத்தஞ்சி வந்துடுது. இருபத்தஞ்சுன்னா நம்மளுக்கு வந்து பின்பக்க அளவு வந்து நம்மளுக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருந்தாலே போதும். அப்போ மூணு இன்ச்சு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. இருபத்தி ரெண்டு இருந்தாலே நம்மளுக்கு போதும். இருபத்தி ரெண்டுன்னா பதினொன்று பதினொன்று இருபத்தி ரெண்டு. இப்போ ஒன்றுலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வருது. இந்த கிளாத் வந்து நம்மளுக்கு தச்சு விடுறதுக்காக, இது வந்து நம்மளுக்கு தச்சு விடுறதுக்காக, தையலுக்காக. ஆச்சா, இது வந்து தச்சு பெரட்டுறதுக்காக மெயின் கிளாத்தில் எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத் அது போதும். இவ்வளோ நம்மளுக்கு போதும். ஏன்னா இந்த கிளா அந்த லைனிங் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தைச்சிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தச்சு முடிய நம்மளுக்கு வந்து பதினாலரை பதினஞ்சு பதினாலே முக்கால் பதினஞ்சு இருந்துக்குள்ளே இருந்தால் போதும். அதுக்காக நம்ம இப்போ ஷோல்டர் தையலை கீழே விட்டுட்டு நம்ம அளந்து பார்ப்போம். பதினஞ்சு இருக்கா? நம்ம இந்த கீழே வந்து இந்த பச்சை கலர் துணி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம் இல்லையா, இது வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறது வந்து எதுக்குன்னா நம்ம அப்படியே தச்சு பெரட்டிக்கலாம். இந்த பின்பக்கத்தை தைக்கிறத கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து பின்பக்கம் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நான் வீடியோவாக போடுறேன். இப்போ இது வந்து நம்மளுக்கு தையலுக்காக இந்த இந்த கிளாத் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, இது வந்து தையலுக்காக விட்டுருக்கோம். ஓகேவா? இப்போ கழுத்து வந்து நம்மளுக்கு ரவுண்டு நெக்கு தான். ரவுண்டு நெக் வந்து ரவுண்ட் நெக்கு நம்ம இது போல் இப்போ நம்ம வெட்டிக்கிட்டோம். இதை வந்து மேலே விரித்து போட்டு அப்படியே நம்ம தச்சுக்கிட்டு பெரட்டி தைக்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ நம்ம ஷோல்டர் அளவுலேருந்து அப்படியே கட் பண்ணிக்கிறோம். பின்பக்கத்தோட அளவு ரொம்பவே நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்துட்டோம். கட் பண்ணிக்கிறோம். இப்போ கட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்து விட்டுருக்கோம், அவ்வளோதாங்க. பின்பக்கத்தோட அளவு நம்ம எடுத்தாச்சு. இப்போ அப்படியே மடித்து போட்டதை நம்ம முன் பக்கம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இப்போ வாங்க நம்ம முன் பக்கத்தையும் எடுத்துக்கிடுவோம். இப்போ முன் பக்கத்துக்கான லைனிங் கிளாத் நம்ம வெட்டிக்கிட்டோம். இப்போ மெயின் கிளாத்தில் எப்படி போட்டு வெட்டுறது அப்படி. இப்போ இந்த பக்கம் உள்ள துணியை நம்ம வந்து பின்பக்கம் வெட்டிக்கிட்டோம். இப்போ இந்த பக்கம் அப்படியே மடித்து போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம லைனிங் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை தான் இப்போ நம்ம எடுத்து இப்படி ஒன்று போல் நெய் விட்டுக்கிறணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறது. நான் ஆல்ரெடி இதில் கவர் தட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம அப்படியே வெட்ட வேண்டியது தான். இப்போ இதில் கையிலேருந்து நம்ம வெட்டிக்கிறோம், எல்லாத்தையுமே வெட்டிக்கிறோம். அந்த படம் எப்படி போடுறதுங்கிறத நான் அடுத்து இதை வெட்டிட்டு சொல்கிறேன். இப்போ முன்பக்கத்தை எடுத்து போட்டுக்கிட்டோம், அளந்து காட்டிட்டேன் உங்களுக்கு. அந்த பின்பக்கத்தில் அளந்து காட்டினேன். இப்போ இதுலேயும் நம்ம அளந்து காட்டிக்கிறேன். கரெக்டாக பன்னெண்டு இருக்கா? பன்னெண்டரை இருக்குது. பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டரை பன்னெண்டரை இருபத்தஞ்சு. நம்மளுக்கு பதினோரு தச்சு முடிய பதினோரு இன்ச்சு வந்தால் போதும். பதினோரு இன்ச்சு. இப்போ இந்த கிளாத் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து. அதனால ஏன் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் வந்து ஒரு மார்க் போட்டுக்கிறோம். ரொம்ப பெருசாக தெரியுதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. கரெக்டாக இப்போ இதில் இருக்கிறது வந்து இது வந்து நம்ம தையலுக்கு பிடிச்சி விட்றதுக்கு, இதுவும் தையலுக்கு.
எப்பயுமே நம்ம எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த ஷோல்டர்லேருந்து டாட் போடுற அளவு வந்து பதினொன்று பதினொன்று பதினொன்றரை இருந்தால் போதும். ஏன்னா நம்மளுக்கு அப்புறம் ப்ளவுஸ் வந்து ரொம்ப இறங்கிக்கிட்டு வரும். நம்ம வந்து டாட் போடுறதுக்கு சேர்த்து வச்சுருக்கோம். மெயினான அளவு தையல் போடுறது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வச்சுருக்கோம். இப்போ பன்னெண்டு வச்சுக்கிட்டோம். இது வந்து தையல் பிசுறுகள் தெரியாமல் தப்போம் இல்லையா, அதுக்காக. ஓகே, அதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கிறோம். அது மாதிரி இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கிறோம். இந்த டாட் போடுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே மடித்து போடும்போது இந்த டாட் வந்து பக்காவாக வரும் நம்மளுக்கு. அது மாதிரி இதில் வந்து மூணு இன்ச்சு வச்சுக்கிறோம் நம்ம. அரை இன்ச்சு நம்மளுக்கு இருந்தால் போதும். சின்ன அளவு தான் இந்த டாட் போட போகிறோம். இதில் கவர் தட்டெலாம் எடுத்தாச்சு ஆல்ரெடி. நம்ம இந்த இடத்துல டாட் வரும், அவ்வளோதான். இந்த டாட்டு இந்த டாட்டு இந்த டாட்டு கப் சைஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது கட் பண்ணிக்கிறோம். இது கழுத்து, முன் பக்கத்துக்கான கழுத்து. இதில் ஆல்ரெடி கவர் தட்டு வெட்டியாச்சு. நம்ம அப்படியே வெட்டிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் மட்டும் நம்ம வெட்டிக்கிட்டால் போதும். இப்போ இந்த பட்டி துணியவே எடுத்து நம்ம பட்டிக்கு வச்சுக்கலாம். இப்போ பின்பக்கம் முன்பக்கமும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பட்டி, இந்த பட்டியவே அப்படியே நம்ம வச்சுக்கிறோம். இந்த பட்டியோட அளவு வந்து எவ்வளோ இருக்குன்னா நம்மளுக்கு வந்து பதினோரு இன்ச்சு இருந்தால் போதும். பதினொன்று பன்னெண்டு இருந்தால் போதும். இருக்கா? பன்னிரெண்டு நம்மளுக்கு தச்சு, அது எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வெட்டிக்கலாம் தச்சுக்கிட்டு. ஓகேவா?
பட்டி வந்து நம்மளுக்கு இதிலே கிடச்சிருச்சு. நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டோம். இது வந்து ரெண்டு துணி வைக்கணும். அது ரெண்டு துணியாக இருந்தால் தான் நம்மளுக்கு உள்ள உள்ள கனமான துணி கொடுத்து இதை நம்ம தச்சுக்கிறலாம். இதுக்கு நான் துணி மிச்சம் எந்த வாக்கில் நம்ம எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். இப்போ இன்னொரு பக்கம் நம்ம அதே மாதிரி வெட்டணும் இல்லையா, அதுக்காக நம்ம இப்படி போட்டுக்கிறோம், மடித்து போட்டுக்கிறோம். இந்த பூ வந்து நம்மளுக்கு ஒரே மாதிரி வரணும். ஏன் சொல்கிறேன்னா அப்படி வந்தாத்தான் நம்மளுக்கு வந்து தைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா முன்ன பின்ன இழுத்துக்கிட்டே வர மாதிரி வந்துடும். நல்லா அந்த கார்னருக்கு அளவாக நம்ம எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கிறணும். இப்போ போட்டுக்கிட்டோம். அப்படியே பூ இந்த பாருங்க, நேர்வாக்கிலே இந்த பூ வாக்கிலே இதுவும் இருக்கா, நம்ம உள்ள வெளியை மட்டும் பார்த்து நம்ம தச்சுக்க வேண்டியது. இப்போ அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியது. நம்ம எடுக்கிற அளவுகளை துல்லியமாக எடுத்துட்டாலே போதும். இந்த உயரம் இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து கட் வெட்டி எடுத்து தச்சுட்டு உள்ள கணத்துக்காக அப்படியே ஏற்றி வச்சு தச்சுக்கலாம். நம்ம வெளியில் தைக்க கொடுத்தாத்தான் நம்ம வந்து எப்படி தைப்பாங்களோ அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கணும். அதனால நம்ம கிராஸ் வந்து இதையே வச்சுக்கிடுவோம். இந்த கிராஸே வச்சுக்கிட்டு தச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி துல்லியமாக நம்ம அளவு எடுத்துக்க வேண்டியது. நல்லா இந்த அளவுக்கு நம்ம பட்டியை மடிச்சுக்கணும். தையல் இந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா தான் பட்டி கணம் கிடைக்கும். நல்லா மடித்து தைச்சிக்கிட்டா நம்மளுக்கு வந்து இது வந்து மூணு இன்ச்சு தான் வரும். இந்த பக்கமும் நம்ம பிசுறு விட்டு தைச்சிக்கிடுவோம். அப்போ ப்ளவுஸ் வந்து போடுறதுக்கு நல்லாவே இருக்கும். பார்த்தீங்களா? இப்போ இது தையலுக்கு போயிடும். ஓகே, இப்போ நம்ம பட்டி தைச்ச வெட்டியாச்சு, கை வெட்டியாச்சு. இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். பின்பக்கம், முன்பக்கம், ஸ்லீவ், கிராஸ் பட்டி, ஊக்கு பட்டி எல்லாம் நம்ம வெட்டி வச்சுக்கிட்டோம். இதை எப்படி தைக்கிறதுன்னு உங்கள்கிட்ட லைனிங் எப்படி தைச்சி கொடுத்து பெரட்டுறதுன்னு நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஃபோட்டோ பின்பக்கம் எப்படி தைக்கிறது, முன்பக்கம் எப்படி தைக்கிறது, கை எப்படி தைக்கிறது, பட்டி எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.